நாமக்கல்லில் தளபதி விஜய்க்கு இடம் கொடுக்க 2 நாள் இழுத்தடிப்பு. ஆனா 10 நிமிஷம் போதும்னு தவெக பெண் நிர்வாகிகள் அதிரடி. என்ன நடந்தது? தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் அவரோட பிரச்சார பயணத்தை திருச்சி, நாகை, திருவாரூர்னு முடிச்சிட்டு நாளைக்கு, அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி நாமக்கல் மற்றும் கரூர்ல மக்களை சந்திக்க வராரு. முதல்ல சேலமும் நாமக்கல்லும் தான் திட்டம். இப்போ சேலம் கேன்சல் ஆகி கரூர் இணைக்கப்பட்டிருக்கு. நாமக்கல்ல பிரச்சாரத்துக்கு இடம் கிடைக்க ரொம்ப இழுபறி. முதலில் கேட்ட இடத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டு இப்போ கேஎஸ் தியேட்டர் பக்கத்துல அனுமதி கொடுத்திருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் நேர்ல போய் இடத்தை ஆய்வு செஞ்சிருக்காரு. இதனால தவெக தொண்டர்கள் செம உற்சாகம். ஆனா நாமக்கல் மாவட்ட தவெக பெண் நிர்வாகிகள் கோபத்துல இருக்கிறாங்க. 3 இடத்தை கொடுத்து 2 நாளா இழுத்தடிச்சாங்க. தளபதி வரதுக்கு எங்களுக்கு 10 நிமிஷம் இருந்தா போதும், நாங்க இடத்தை ரெடி செஞ்சுடுவோம்னு பஞ்ச் பேசியிருக்காங்க. எங்க அண்ணன் வராரு, பிள்ளைகளே தாய்மாமனை பார்க்க ஆவலா காத்திருக்காங்க, நாங்க ஆல் ஏரியாவிலும் கில்லின்னு தெரிக்க விட்டிருக்கிறாங்க. விஜயோட பயணத்துக்கு வழக்கம் போல பேனர், பட்டாசுன்னு பல கடுமையான நிபந்தனைகளை காவல்துறை விதிச்சிருக்காங்க. இருந்தாலும் அண்ணன் வராரு, வழிவிடுங்கன்னு நாமக்கல் தவெக நிர்வாகிகள் முழுக்க முழுக்க உற்சாகத்துல இருக்காங்க. இந்த நாமக்கல் பிரச்சாரம் எப்படி இருக்கப் போகுது? உங்க எதிர்பார்ப்பை கமெண்ட்ல சொல்லுங்க.